அமெரிக்க கப்பல் மீது சரமாரி தாக்குதல், பதிலடியின் தொடக்கம் என்று ஹவுதிகள் விளக்கம். இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஐக்கிய அரபு அமீரகம் செயல்படுவதாகவும் குற்றச்சாட்டு. ஹவுதிக்கள் மற்றும் அமெரிக்கா இடையேயான மோதல் செங்கடலில் தீவிரமடைந்து வருகிறது. அண்மையில் ஹவுதிக்கள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் பத்து பேர் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடியாக அமெரிக்காவின் ஒரு கப்பலை நோக்கி பல்முனை தாக்குதல் நடத்தி இருப்பதாக ஹவுதிக்கள் அறிவித்துள்ளனர். இது குறித்து ஏமன் ராணுவ செய்தி தொடர்பாளர் யஹ்யா சாரி கூறும் போது, அமெரிக்காவின் ஒரு கப்பலை குறிவைத்து கூட்டு தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார். பாலிஸ்டிக் மிசைல்கள், கடல் ஏவுகணைகள், ட்ரோன்கள் என பல ஆயுதங்களை கொண்டு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலுக்கு உதவி செய்ய முயன்றதால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இது ஆரம்பம்தான் என்றும் அவர் கூறியுள்ளார். இதனிடையே ஏமனையாளும் அன்சார் அல்லா இயக்கம் ஐக்கிய அரபு அமீரகம் மீது புதிய பரபரப்பு குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்துள்ளது. ஏமனின் ஒரு பகுதி ஐக்கிய அரபு அமீரகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அங்குள்ள தனது கூலிப்படைகள் மூலம் இஸ்ரேலுக்கு தொடர்பில்லாத கப்பல்களை ஐக்கிய அரபு அமீரகம் தாக்குவதாகவும் அந்த பழியை ஹவுதிக்கள் மீது சுமத்த உலக நாடுகளிடம் தங்களுக்கு அவப்பெயர் வாங்கிக் கொடுக்க சதித்திட்டம் தீட்டுவதாக அன்சார் அல்லா இயக்கம் குற்றம் சாட்டியுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகம் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு ஆதரவான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக குற்றச்சாட்டுக்கள் நிலவி வருவதன் தொடர்ச்சியாக இந்த புதிய பிரச்சனையும் தற்போது எழுந்துள்ளது.